முப்பது ஆறு பாருங்க, பாருங்க. மணலை கால்
இருநூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இருபது,
ஏ ராளைக்கு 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 ஐநூறு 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 ஐநூறு
முந்நூறு, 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 பத்து, முந்நூத்தி பத்துமா,
இதுல இருந்து பாக்ஸ் எடுத்து
ஐநூறு ஐநூறு ஐநூறு
முந்நூத்தி பத்து, அவ்வளவு மணி.
பாக்ஸ்ல ஏற்றணும்.
கேட்டு ஐநூறு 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 மேடம் ஐநூறு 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 ஐநூறு. ஏ நாத்திரமா ராள் ஐநூறு ஐநூறு வேணும் வேண்டாம் ஐநூறு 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 ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ரூபா. ஏ ராளு வெறும் ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ரூபா. ஐநூத்தி எழுநூறு ரூபா இருக்கிறதா ஐநூத்தி பத்து ரூபாக்கா? ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ரூபா இருக்கா இருக்கா ஐநூத்தி பத்து ஐநூத்தி முப்பது ரூபா ஐநூத்தி முப்பது நாத்திரம் ஐநூத்தி முப்பது ரூபா.
தம்பி கொஞ்சம் நவுலு.
ஐநூத்தி முப்பது ஐநூத்தி சரி ஐநூத்தி இருபது ரூபா நாத்திரமா. இந்த வாரம் வாரம். ஏ ராளைக்கில ராளைக்கில கடைசி நாள் அறுநூறு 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 அறுநூறு. ஏ அறுநூறு ரூபாய் கேள்விக்கார கேட்டு அறுநூறு ரூபா அறுநூறு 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 ஐநூறு ரூபா. ஏ நாத்திரம் ஐநூறு அடிக்குது ஐநூறு. ஏ கிலோ ஐநூறு வேணுமாண்டாமா? ஏ ராள் ஐநூறு ஐநூறு ஐநூறு.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நீங்க கேக்குறது
இது எழுநூறுவாய்க்கு இது வேற ஆளு.
எவ்வளவு எழுதணும்?
ஐம்பது போடுங்க, நானூற்றம்பது
ஐநூறுரூவா யாரும் எடுத்துக்கலாம்?
போடுங்க.
ஓகே ஐநூறு யாரும் எடுத்துக்கலாம்? ஐநூறுரூவா.
ஆறு
ஏ பாறைகள பாறை இது யார் பாறை?
இந்த ஏலம் போட்டுருக்கேன்.
ஏ பாறைக்கா குயில போயிட்டாங்களா?
இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது,
ஏ பாறைகள ஆயிரம் ஆயிரம் ராணிக்கு ஆயிரம் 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 ரூபா. ஏ பாறை யாருக்கா இருக்கு ஆயிரம் ரூபா. ஏ முருகேசன் ஆயிரம் ரூபா. ஏ முருகேசன ஆயிரம் ரூபா. நல்ல மீன் குயின்.
அது நேற்று வேண்டாம் வேண்டாம், அது வேண்டாம்.
இங்க பாருங்க இங்க பாரு. இதான் இதான் நாரிட்டு இங்க பாரு.
நேற்று அப்படிதான் பெருசா அப்படிதான் எங்கிட்ட நேற்று ஏழு ஏழு கொடுத்து ஏசிட்டாரு பாரு.
இதான் நாரிட்டு உங்களுக்கு. ஆயிரம் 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 ரூபாய்களுக்கு ஆயிரம் ரூபா.
அடுத்த
ஏ ஆயிரம் ரூபா பாரு பாறை பெரிய பாரு ஆயிரம் ரூபா.
நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி
எண்ணூறு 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 எண்ணூத்தி பத்து ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி பத்து ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி பத்து ரூபாக்கா ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது
பொருளை பார்த்து கேட்பாங்க. இப்போ எந்திரிச்சு கலசி
வந்து வந்து பத்து ரூபாய்க்கு
இந்த இது மட்டும் அது பார்ப்போம், சரக்கை பார்ப்போம். வண்டி நிக்கி சரக்கு இந்தாங்க இந்தாங்க.
அறுபது தொண்ணூறு எடுங்க.
சீக்கிரம் விரட்டி வர சொல்லு.
ஆயிரத்தி ஐம்பதா போட்டிருக்கேனே.
வீட்டுல கேட்டுட்டு இருக்க, வந்தா ஏதாவது எடுத்து போகலாம் அப்படின்னு. எப்படி
இந்த வந்து பாரு யார் போட்டிருக்கா? இது உங்க பாரு, இது யாரு பாரு?
வந்து
வினக்கா பாருக்கா வினக்கா பாருங்களா பாருங்களா முன்னேறு முன்னேறு படையப்பா முன்னேறு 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 முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி முன்னூத்தி பத்து ரூபா.
இதுல திராசு படி வச்சு
முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது அறுபது ரூபாக்கா எழுபது முன்னூத்தி எழுபது
இந்தா முருகன் நிக்காப்ல கேளு. வடிவேலு
நூத்தி நாற்பது பாலமீன், நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நல்ல
How much weight?
தொண்ணூறு.
பாலமீன், நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது.
மூணு கிலோ இருக்கும்.
எடுக்கணும் எடுக்கணும். பாஸ்கர் தானையா? நூத்தி நாற்பது. இது யாரு?
சொல்லியாக்கா அந்த பழமீனை அந்த
வரல, ரெண்டு பேரும் சேர்ந்து ஐநூறு ரூபாய்க்கு.
சில்லறையா?
நூத்தி இருபது ரூபா.
காய பண்ண
சாலை நெத்தில தான் காயப்பட்டுருக்குமா?
கொண்டாங்க.
அது சாலையமாக கிடக்கு போட்டு திண்டி இதில் பாடு
ஏ கிளை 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 நாளை கிளை ராஜ பாறை கிலோ ஐநூறு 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 ரூபா கேள்விக்கா ஐநூறு ரூபா.
நாலு கூட இருந்தாலும் போதும்.
ஏ படையப்பா, ஏ ஐநூறு ரூபா கேள்விக்கா படையப்பா. ஐநூறு ஐநூறு ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி இருபது ஐநூத்தி ஐநூத்தி முப்பது ரூபா, ஐநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது எண்பது ஐநூத்தி எண்பது தொண்ணூறு அறுநூறு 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 அறுநூறுக்கு அறுநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது
இருபது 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 கொடுத்துனேன். பள்ளம் கொடுத்தா உண்டு. இருபது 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 இருபது. அண்ணே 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 பாலம் நல்லா இருக்குமே.
அறுநூத்தி எழுபதுண்ணா.
வாங்கிக்கோங்க.
ஆ புரியுது.
ஏ யாரு கார்டு இருக்கு? அறுநூத்தி எழுபது அறுநூத்தி எழுபது அறுநூத்தி எழுபது.
ஏன்னா இருநூத்தி அறுபது எழுபது இருநூத்தி எழுபது
ரெண்டு பேரையும் சேர்த்து
இருநூத்தி எழுபது இருநூறு ரூபா.
ஏ கார்லக்கா நூறு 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 நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது ரூபா.
இருபது ரூபாய் இருபது ரூபாய் இருபது ரூபாய்
ஏ குதிப்பு கார்ல யாரு காலுக்கா? வெறும் நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது முப்பது நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது அறுபது.
வரல, எழுதுல முப்பது. சரி போடுங்க அடுத்தது.
அவங்க தான் எனக்கு எடுக்கிறாங்க.
யாருக்குமா இருக்கீங்க?
அவங்க தான் எனக்கு எடுக்கிறாங்க.
அவங்க கேட்கல, இவங்க கேட்காங்க.
நூத்தி அறுபது அவ நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது அறுநூத்தி நாத்தி அறுபது நூத்தி எழுபது.
வரல, அது நூத்தம்பது ரூபா அடிங்க.
ஏன் நூத்தி ஐம்பது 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 ரூபா. குதிப்பு கார்ல யாரு கார்டு?
நூற்றி அறுபதுண்ணே.
நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது இருநூறு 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 கேள்வி கார்டு இருநூறு ரூபா. இருநூறு அடிச்சிருவா.
ஆ நூத்தி அறுபது
நூத்தி அறுபது
எழுதுங்கண்ணா. இது புலவு நூத்தி எழுபது ரூபா தான் போயிருக்கு.
அறுநூத்தி ஏழு எழுநூறு
அந்த பேர் தானே. நூத்தி நாற்பது ரூபாவா? சீப்பு இது நமக்கு எத்தனை இலாக்கா?
நூத்தி
நூத்தி எண்பது
நூத்தி அறுபது நாச்சியாரம்மா, நூத்தி எழுபது குயினக்கா.
இந்த எழுது.
ஏ ரெண்டைகள் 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 இரநூறு இரநூறு ஆறாயிரத்து ரூபா தொர்ராஜ்னா. ஏ நண்டு யாரு காடுகளுக்கு இரநூறு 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 ரூபா. ஏ நண்டு யாரு காடுனா வெறும் இரநூறு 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 கேள்விண்ணே இந்தாங்க.
எவ்வளவு பேரு?
போடலாமே.
ஒரு நிமிஷம் நீங்க
நாளைக்கு ரூபா அவ்வளோ போல கொஞ்சம் தெரியாது. கருப்புசாமியா இந்த பாரு, என்ன அந்த ஆயிரம் கிட்ட பாரு எவ்வளோக்கா?
வேணுண்ணா. ரூபாய்க்கு எடுத்தேன்.
ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி நூத்தம்பது இந்த அவ கேட்காங்க. ஏ நத்திலே நத்திலே இரநூறு இரநூறு ஒரு அறுபது ரூபா பத்து ரூபா இருக்காக்கா?
அறுபது ரூபா அறுபது ரூபா பத்து ரூபா.
பத்து ரூபா அறுபது ரூபா இருக்குன்னு பாருங்க.
அறுபது ரூபா வேணுமா?
அறுபது ரூபா பத்து ரூபா பரவாயில்ல. ஏ நத்திலே நத்தி எம்மா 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 அது கொடுக்கல.
மீன் எடுத்தாரு.
அடே அடே அடே.
நூத்தி ஐம்பது. அதான்
ஆ காலையா வந்தா பார்ப்போம். இப்ப நெத்திலி தான் வருது. நெத்திலி வேணுமா? அப்படியா?
இப்போ நான் போ.
சரி சரி, நான் சாலை வந்துச்சுன்னா சொல்றேன். ஆ சரி சரி சரி.
ஏ எத்தனை கிலோ? நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது யாருக்கு?
வரல நூறுரூவா கொடுங்க.
நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறு நூத்தி அறுபது.
வேணா இப்போ வந்தா சொல்றேன். இப்ப வரல, நெத்திலி தான் வருது.
என்னோட போயிட்டு
சரி சரி, வாங்கி வாங்கிட்டு வாரேன்.
இந்தா இருக்கு.
அஞ்சூறு ரூபா
சரி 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 சரி.
ஏன்னா இருக்குண்ணா இல்லைன்னு காணாம
அப்புறம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தேன்.
இக்கா நூத்தி எழுபது ரூபா. இக்கா எவ்வளோக்கா?
நூற்றம்பது அடி, நூற்றம்பது அடி.
நூற்றி அறுபது நாச்சியார்.
நூத்தி நூத்தி அறுபது எழுபது நூத்தி எழுபது
சரி, எழுபது அடி,
எண்பது அடியா?
எண்பது நூத்தி எண்பது தொண்ணூறு
தொண்ணூறு அடி.
என்ன சொல்ல?
இரநூறுவா முருகேசன
பத்து வரி.
இரநூத்தி பத்து இரநூறுவா நாச்சியாரம்மா.
ஆமா, நாங்க எதுவுமே வாங்கல. தெரியாம
ஏ ராளை இரநூத்தி பத்து ரூபா போச்சு. இது என்ன கண்டைகளையும் பிறக்கி கலையிறிய?
பாத்துட்டு இருக்கோம்,
வாங்க. நூத்தி எண்பது போங்க.
பாத்துட்டு இருக்கோம்ல.
ஏ ராளை கேளு ராளை கேளு ராளு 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 நூறு ரூபா. ஏ ராளை கேளு நூறு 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 நூத்தி பத்து ரூபா. ஏ தூயினாத்துல ராளு வேணா வெறும் நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து ரூபா.
நாலு இல்ல,
இந்தா நூத்தி பத்து ரூபா ராளு.
அஞ்சே அஞ்சு நாள் தான்.
நூத்தி பத்து.
இல்ல பாக்குற பாத்துட்டு கூப்பிடுறேன்.
யாரு கேட்டா? நீ எனக்கு எடுங்க. பண்ணி கொடுத்தாரா? ஏ மொரலா கிலோ மொரலா கிலோ மொரலா கிலோ இருநூறு இருநூறு.
ஏய், என்ன அவன்?
அது விற்க வாங்குறவங்க போயிட்டு இருக்காங்க.
தண்ணி கொண்டு வா, ஏய்.
அது வெளியே வச்சுக்கிறாங்க. அப்புறம் இங்க இவங்களுக்கு இல்லாத அப்புறம் எப்படி வைக்கிறது?
இங்க என்ன நடக்குதுன்னு நூறுரூவா கொடு.
புதுசுல வாங்க போய் எல்லாம் கேட்டு வாடா, முகம் ஏய் சின்ன
நம்ம
அஞ்சுல போட்டா
மஞ்சள் பால் ஆகுமா?
நம்ம விலை மட்டும்
தோல் உரிக்கிறது.
ஏ கேள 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 இருநூறு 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 நூறு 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 யாருக்கா இருக்கா பண்ணா நூறு நூறு நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இருநூறு நூத்தி எண்பது பொருட்கடையா?
இல்லை, நூறுரூவா. எல்லாத்துக்கும் பாறை இரநூத்தி இருபது ரூபா தான் போச்சு. இன்னைக்கு அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுவா போய் எடுத்து வைக்க முடியுமா?
கேட்கல. நூறு நூறு
அதனால உனக்கு குறை கூடாது. அங்கே எடுத்து மீன் பேச நல்லா
எனக்கு நீ போன பிறகு ஒரு மூணு நாலு மீன் அடிச்சான்ப்பா.
முந்தாந்த அவங்களையுமே
நேற்று நான் வரையில மூஞ்சி உடச்சு.
ஒரு ஏ நேற்று வரல இல்லாமா ஒரு நாலு பாறை அடிச்சேன்னா நம்ம ஏடி சாரு கொடுத்தேன், கெட்டு போச்சு அப்படின்ட்டு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாரு, கெட்டு போச்சு
இந்த போய் சொல்லாயிரு நீ புழுவு நீ போவாங்கிட்டு. ஐயா நூறு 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 ஐயா யாருக்காளுக்கா வெறும் நூறு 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 நூறு.
அதனால அவங்க விற்கிறது
யாரு?
ஏடி சார்.
அவர் ஆயிரம் அவர் ஆயிரம் கொடுத்து வாங்கினாரு.
ஆமாம்,
அவர் நாள்
நம்பிக்கை இல்லாட்ட
அவன் அவருக்கு யாருக்கு தெரியும்? அவன் பேர் சேர்க்க
உண்மையை தான் சொல்றேன், உனக்கு பொய் சொல்லலை,
ஒரு நாள் எடுத்துட்டு போயிட்டு பாருங்க, நான் தான் ஒரு நாள்
கேட்கல நூறு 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 நம்ம
பொய் சொல்லலை.
அதுக்கு அங்கே எடுத்து வித்துட்டு விற்கிறது
பார்த்தனா கெடுக்காரு பார்க்க பார்த்துனா எடுக்காரு.
நல்லா தான் இருந்துச்சு.
ஏ கிலோ நூறு நூறு ஐயா யாருக்கா இருக்கா? நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நாத்தியாரமா. ஏ கட்டா வேணுமா? நூத்தி பத்து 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 நூத்தி பத்து. இது
அது வேண்டாமா, கட்ட வேண்டாம்.
இதுதானே இதுதான் கூறு கட்டான்னு சொல்லி கூறுதேன். கட்டான்னு பாருன்னு சொல்லணும்.
எவ்வளோ கட்டா?
நூத்தி பத்து ரூபாக்கா. நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது எடுத்துக்கணும். நூத்தி இருபது யாரு கேட்டா? இதான் பாரு. யாருக்கு பாறை கட்டி தானே? கேட்கல. இரநூறு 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 பாறைங்க வருங்க. ஆளை காணும். ஏ பாறைகளை இரநூறு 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 அடிக்கணும். இரநூறுவா இரநூறுவா யாருக்கு வேணும்? பாறை வெறும் இரநூறு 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 இரநூறு. யார் இடத்துல இரநூறுவாய்க்கு? சார் உங்க மீன் தான் போறப்பா. கொஞ்சம் பாரு நின்று இல்லை நின்று உன் பாரு காணாது. ஏ கிளை கிளை நூத்தாம்பது நூத்தாம்பது அவ்வளோ மணலை நூத்தாம்பது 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 நூத்தி நாத்தியாரமா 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 ஏ நாத்தியாரமா நூறு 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 நூறு
தூத்துக்குடி தூத்துக்குடி நியூ ஹார்பர்.
ஏ கிலோ நூறு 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 நூறு. ஏ நாத்தியாரமாங்க வா மணல நூறு நாத்தியாரமா. ஏ வெறும் எழுபது ரூபா அறுபது ரூபா. ஏ கிலோ அறுபது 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 படையப்பா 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 அறுபது எழுபது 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 நூறு எடுத்துட்டேயா.
அறுபது அடி அறுபது அடி எண்பது எண்பது அடி.
எண்பது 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 மணல எண்பது.
ஆ ரொம்ப
ஓ என்ன
ஐயோ மனசாட்சியோட ஒரு
மீன் ரொம்ப சௌரியமா போதா?
ஏன் நேற்று அப்படித்தான் நான் வாங்கி நீ நீ ஏன்
நீ ஒழுங்கா இருநூறு ரூபா வாங்காம போட்டு
இன்னைக்கு ரேட்டு கம்மியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்னு நேற்று சொல்லு. ஆ ஏன் மனசு யார் இரநூறு வாங்கினா சொல்லு.
ஏ குதிப்பா கேள குதிப்பேக்கா குயினாக்கா குயினாக்கா நிக்கல பாருங்க.
எவ்வளோ இரநூறுவா வாங்கி உடனே கேட்டுட்டு என்ன சொல்ற?
குதிப்பே.
எனக்கு அந்த இரநூறுவா வந்தா நிறைய போகுது.
அப்ப ஏன் எங்க போட்டு வித்துட்டு இருக்கிற கிலோவுக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் கூட வச்சு நீ போட்டு மனசாட்சி நீயே ஒரு மனுஷனா இருப்பத இந்த இங்க இந்த சீலா ரெண்டு இந்த சீலா போடுறதா இது எப்படி விற்கும்?
நான் தான் மனுஷன் தான் பரேன்னு.
நீரே சொல்லு எப்படி விற்கும்னு கேட்க.
சரி அது
நீர் வித்தா இது நூறு ரூபாய்
அண்ணா
R K
விற்கும் முந்நூறு ரூபாய் விற்குமா?
நான் அதை பத்தி இப்ப பேசல.
vlogs hi hi sister வாங்க.
நான் பேசுறேன், நீ எதுவும் பேசலையே.
நான் இப்ப என் மீனை சாத்த போறேன்.
எவ்வளோக்கா குதிப்பு?
ஏன்னா டென்ஷன் ஆகிட்டே இருக்கீங்க ஏன்? நான் முந்நூறுரூவா கொடுங்க,
ஏ குதிப்பாக்கெல்லாம் முன்னூறு முன்னூறு முன்னா வேணுமா குதிப்பு? முன்னூறு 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 முன்னூறு
எழுதி விடுங்க.
முன்னூத்தம்பது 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 முன்னூத்தம்பது.
நான் வேண்டாம்,
ஐயா முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து ரூபா. யார் கார்டு எழுக்க குதிப்பு? அறநூறு ரூபா குதிப்பா முன்னூத்தி பத்து ரூபா. ஏ முறியாதுல முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து கேள்விண்ணா முன்னூத்தி பத்து. யார் கார்டு கேள்விக்கா முன்னூத்தி பத்து ரூபா. இந்த மீனை நீ கொடுத்துருக்கணும். முன்னூத்தி பத்து யார் கார்டு இருக்கா? முன்னூத்தி பத்து. ஏன் ஒரு கிலோ முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து. அளவும் சேர்த்து வரேங்க.
ஆ
டேய் முந்நூறு எவனுங்க அவன் வரல இருக்குல்ல. அக்கா சீலா கிலோ நானூறுரூவா. ஏக்கா அது நாத்த சீலாக்கா அவன் இவன் என்ன முந்தானத்தை எடுத்து ஐஸ் வச்சு வித்துட்டு இருக்கான் அவன்.
நானூத்தி பத்து ரூபாயா? அண்ணா நீங்க இங்க இதை பாருங்களேன், நானூத்தி பத்து ரூபாயா?
நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி இருபது நானூத்தி ஐம்பது அடிக்கணும். நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது வேணுமா? நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ரூபா எடுத்துக்கோ. நானூத்தி ஐம்பது ரூபா.
ரஜினி, ஒரு ஐம்பது ரூபா தரணுமா?
நாலு இரநூறுவா.
அந்த அக்காட்ட ஐம்பது ரூபா வாங்கி கொடுங்க. அந்த போங்க, அந்த அந்த அக்காட்ட நான் கொடுத்து ஏக்கா, ஏக்கா, ரஜினி அக்கா ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க உங்களுக்கு ஐம்பது ரூபா வாங்கி.
இரநூறு கிலோ கொடுங்க, இரநூறுவா கொடுங்க. மீன் நான் எடுத்துக்கிட்டேன்.
இந்த மீன் என்ன?
ஆ
ஆ எடுத்துக்கலாமே. எழுநூறுவா மட்டும் தானே?
நீ போடுங்க, விற்குமான வேணாம், விற்குமான்னு செய்யறேன்.
அதான் எழுநூறுவா கொடுங்க. நாலு மீன் ஒரு மீன் போகுது. நூற்றி ஐம்பது ரூபா.